எல்லோருக்கும் வணக்கம். புறம் பேசினால் என்ன நடக்கும்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு காட்டுப்பகுதியில் ஒரு மகரிஷி ஒருவர் ஆழ்ந்த தவத்தில் இருந்தார். அவர் தவத்தின் போது கண்ணே திறக்க மாட்டார். தினமும் ஒரு முறை கையை நீட்டுவார். அவருடைய கையில் யாராவது எதையாவது வைத்தால் அதை என்ன என்று பார்க்காமல் அப்படியே விழுங்கிவிடுவார். முனிவர் கையை நீட்டும் நேரம் பார்த்து பக்தர்கள் நறுக்கிய பழங்களை வைப்பார்கள். இதனால் தங்களுக்கு புண்ணியம் சேரும் என்று அந்த மக்கள் கருதி வந்தார்கள். ஒரு நாள் அந்த நாட்டின் அரசன் வேட்டைக்கு வந்தான். அன்று பார்த்து பக்தர்கள் யாருமே வரவில்லை. அந்த நேரம் பார்த்து மகரிஷி கையை நீட்டினார். மன்னர் மகரிஷியை பரிகாசம் செய்யும் நோக்கத்தில் தான் வந்த குதிரை போட்ட சாணத்தில் இருந்து சிறிது எடுத்து மகரிஷி கையில் வைத்தார். மகரிஷியும் அதை வாயில் போட்டுவிட்டார். மன்னர் அதை பார்த்து கலகலவென்று சிரித்தபடி அந்த இடத்திலிருந்து போய்விட்டார். அடுத்த நாள் காலை மன்னரின் சபைக்கு ஒரு முனிவர் வந்தார். முக்காலமும் தெரிந்த அந்த முனிவர், மன்னா, நேற்று நீங்கள் காட்டில் தவமிருந்த மகரிஷிக்கு குதிரை சாணம் கொடுத்தாய் அல்லவா? அது நரகத்தில் மலை போல் குமிந்து கிடக்கிறது. நீங்கள் நரகம் வந்ததும் அதை உண்ண வைப்பார்கள். அதனால் தயாராக இருங்கள் என்று கூறிவிட்டு போய்விட்டார். மன்னர் அதை கேட்டதும் நடுங்கியே விட்டார். தான் விளையாட்டாக செய்த தவறை எண்ணி மிகவும் வருந்தினார். தான தர்மங்கள் செய்ய ஆரம்பித்தார். தனது பாவங்களை குறைக்க முடிவெடுத்தார். அரண்மனை நந்தவனத்தில் ஒரு சிறிய குடில் அமைத்து அங்கேயே தங்கினார். அரண்மனை ஆடம்பர சுகத்தை மறந்துவிட்டார். தன் நாட்டிலுள்ள இளம் பெண்களை குடிலுக்கு வரவழைத்து அவர்களுக்கு திருமணத்திற்கு தேவையான நகை பணம் கொடுத்து உதவினார். இது நாள்தோறும் நடைபெறும் ஒரு நிகழ்வாக இருந்தது. அரசரின் இந்த தினசரி வழக்கத்தை அந்த நாட்டில் சிலர் வேறு மாதிரியாக கதை கட்டிவிட்டார்கள். மன்னர் இளம் பெண்களை தவறான நோக்கில் குடிலுக்கு வர சொல்கிறார், தவறுக்கு கூலியாக நகை பணம் தருகிறார் என்று திரித்து பேசினார்கள். இப்படியாக பல விமர்சனங்கள் வந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் ஒரு கற்புக்கரசி பெண் ஒருத்தி தன்னுடைய பார்வையற்ற கணவருடன் மன்னரின் குடிலின் முன்பு வந்தாள். அப்போது அந்த கணவர், நீ யார் வீட்டு முன்பாக நிற்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த பெண், அரசர் அமைத்திருக்கும் குடில் முன்பு நிற்கிறோம் என்றாள். உடனே கணவன், ஓ, தானம் கொடுப்பதாக சொல்லிக்கொண்டு பெண்ணின் கற்பை சூறையாடுகிறானே, அவன் வீட்டு முன்பாய் என்றார். அதற்கு அந்த பெண் பதறிப்போய் உடனடியாக அவனது வாயை பொத்தினாள்.
பின் மெதுவாக சொன்னாள், சுவாமி, என் கற்பின் சக்தியால் நான் முக்காலத்தையும் அறிவேன். இந்த மன்னர் ஒரு மகரிஷிக்கு குதிரை சாணத்தை கொடுத்தார். அது நரகத்தில் மலையளவாக குவிந்து இவர் உண்பதற்காக தயாரானது. அந்த விஷயம் மன்னருக்கு தெரிய வந்தது. அந்த பாவ மலையை கரைக்கும் பொருட்டு கன்னியருக்கு தானம் தர்மம் செய்து நற்போதனைகளை செய்து வருகிறார். ஆனால் சிலர் மன்னரை பற்றி தவறாக பேசி அவருக்கு குவிக்கப்பட்டிருந்த சாண மலையில் ஒவ்வொரு கவளமாக ஒவ்வொருவரும் பங்கிட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போது கடைசி கவளம் மட்டும் இருக்கிறது. நீங்கள் மன்னரை தப்பாக பேசியதால் அந்த கடைசி கவளம் உங்களுக்கு வந்துவிட்டது. மேலும் அடுத்த பிறவியிலும் கூட நீங்கள் பார்வையற்றவராகவே பிறப்பீர்கள் என்று கூறினாள். அதிர்ச்சியில் உறைந்து போனார் அந்த கணவர். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? தவறு செய்தவர்கள் திருந்த எடுக்கும் முயற்சியை நாம் விமர்சிக்க கூடாது. அவர்களை தவறாக விமர்சித்தால் அவர் செய்த பாவங்களை பங்கு போட்டு கொள்ளும் நிலைமைக்கு நாம் ஆளாகி விடுவோம். உண்மை என்னவென்று அறிந்து கொள்ளாமல் காலத்திற்கு வம்பு பேசிக்கொண்டு மற்றவர்களின் பாவத்தை பங்கு போடுகிறோம். அந்த தவறை நாம் ஒருபோதும் செய்யவே கூடாது. தேவையில்லாமல் புறம் பேசி அடுத்தவர்களின் பாவத்தை நாம் சுமக்கக்கூடாது. அதனால் ஆண்டாள் சொல்வதைப் போல் தீக்குறளை சென்றோதோம், அதாவது புறம் பேசக்கூடாது என்கிறாள். நாமும் புறம் பேசாமல் பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.